அன்பான நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் Narsi. இராவண காவியம் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுவரை இரண்டாம் அத்தியாயத்தில் ராவணனுக்கு கிடைத்த முதல் ராஜ்யத்தின் கதை, ராவணன் தனது லட்சிய பயணத்தை தொடங்கிய கதை, மண்டோதரியை சந்தித்த கதை, ராவணனின் மனமாற்றம் தொடங்கி ஆணவம் வேரூன்றிய கதை, ராவணனின் முதல் போர் என்று 5 பகுதிகளாக இரண்டாம் அத்தியாயத்தில் பார்த்தோம். இனி மூன்றாம் அத்தியாயம் தொடங்குகிறது. கைலாய மலையடிவாரத்தில் இருக்கும் மந்தாகினி நதியின் கரையில் நடந்த யுத்தத்தில் தனது சகோதரன் குபேரனை வென்றான் ராவணன். முதல் போரிலே வெற்றி வாகை சூடிய ராவணன் இமயமலையின் கம்பீரமான சிகரத்தில் நின்று கொண்டு மூ உலகமும் என்னை வணங்கும் என்று கர்ஜித்தான். போர்க்களத்தில் காயப்பட்டு மயக்கமடைந்த குபேரனை அமைதியான நந்தவன வனத்திற்கு அவனது விசுவாசமான சீடர்கள் கொண்டு சென்றனர். நீண்ட நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் சுயநினைவுக்கு கொண்டு வரப்பட்டார். தோல்வியுற்றாலும் குபேரன் தனது சகோதரன் ராவணனின் அதிகார மோகத்தை நினைத்து மிகவும் வருந்தினார். ராவணனோ குபேரனை வெற்றி பெற்றுவிட்டோம் என்று கொண்டாட்டத்தில் மூழ்கினான். அப்போது குபேரனிடம் இருந்து அபகரித்து கொண்ட புஷ்பக விமானத்தை பார்க்கிறான். அதன் சிறப்பை பற்றி பிரகஸ்தனிடம் கேட்க, புஷ்பக விமானம் விஸ்வகர்மாவால் வடிவமைக்கப்பட்ட வாகனம். இதில் அஷ்ட சித்திகளும் அடங்கும். ஒருவரின் சிந்தனையின் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அது யாரிடம் இருக்கிறதோ அவரால் மட்டுமே அதை உரிமை கொண்டாட முடியும். அதன் உரிமையாளர் நினைத்தால் மட்டுமே அது மற்றவர்களின் பார்வைக்கு புலப்படும். புது வேகம், புது வெற்றி ராவணனுக்குள் அதீத நம்பிக்கையை தந்தது. குபேரனை வீழ்த்திய வெற்றியுடன் ராவணன் நிற்கவில்லை. இமயம் மேலிருக்கும் கைலாயத்தை நோக்கி பார்வையை திருப்பினான். அதன் சிகரத்தையும் கைப்பற்ற முடிவு செய்தார். இமயமலை இப்போது என் ராஜ்யத்தின் ஒரு பகுதி என அறிவித்தார். அவரது உக்கிரமான உறுதிப்பாடு அசுரப்படைக்கு ஒரு புது உத்வேகத்தை பற்ற வைத்தது. தனது நம்பிக்கைக்குரிய மந்திரிகளையும் வீரர்களையும் கூட்டிக் கொண்டு கைலாசத்தின் மிக உயரமான சிகரத்தை அடைய உறுதியுடன் புஷ்பக விமானத்தில் ஏறினான். அந்த சாகச பயணத்தில் எதிர்பாரா காட்சியை கண்டனர். சிகரத்தில் இருந்த நிலங்கள் பசுமையான காடுகளால் மூடியிருந்தன. மின்னும் நீரோடைகள் அதன் பக்கவாட்டில் விழுந்தன. மேலும் அங்கிருந்த காற்று மலர்களின் வாசனையை எடுத்துச் சென்றது. அது மட்டுமா? சிகரத்தை நெருங்கிய போது அங்கிருந்த மலைகள் சூரிய ஒளி போல் பிரகாசமாக ஜொலித்தது. எங்கு பார்த்தாலும் அழகிய வனங்களும் பசுஞ்சோலையும் நிறைந்திருந்த அந்த மலையில் திடீரென புஷ்பக விமானம் நின்றது. ஏன் நின்றது என்று யாருக்கும் புரியவில்லை. ராவணனுக்கோ தான் நினைத்தபடி விமானம் செல்லாததால் யாராவது தன்னை தடுக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். காரணமில்லாமல் இந்த புஷ்பக விமானம் நின்றிருக்காது. குபேரனைத் தவிர மற்றவர்களுக்கு வாகனமாக பயன்படாது என்ற விதி இருக்கலாம். அல்லது இந்த மலையே ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியால் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம். அது உங்கள் வலிமையை விட பெரியதாக இருக்கலாம் என்று மந்திரிகள் ஆலோசனை சொன்னார்கள். அதையெல்லாம் ராவணன் ஏற்காமல் உதாசீனம் செய்யும் போது ஒரு விசித்திரமான சக்தி கைலாசத்தின் உச்சியிலிருந்து வெளிவரத் தொடங்கியது.
பார்ப்பதற்கு கைலாய மலையே உயிரோடு இருப்பது போல் இருந்தது. அது அவர்களின் விமானத்தை நோக்கி வருவதை உணர்ந்தார்கள். அந்த சக்தியே புஷ்பக விமானத்தை தடுத்தது என்று புரிந்து கொண்டார்கள். ராவணன் அச்சமின்றி இருந்தாலும் தனது ஆயுதத்தை இறுக்கிக் கொண்டான். நந்தியின் சாபம். கைலாசத்தின் மூடு பனியிலிருந்து வெளிப்பட்ட அந்த உருவத்தை பார்த்தவுடன் ஒரு கணம் ராவணனின் ஆணவம் தணிந்தது. அதன் வருகை நெருப்பை கக்கியது. பாதி உருவம் மனிதன், காலை போன்ற தலை என பார்க்கும்போதே அசர வைக்கும் அமைப்புடன் ராவணன் அருகில் வந்து பேச ஆரம்பித்தது. எனது பெயர் நந்தி. நான் தான் சிவபெருமானின் உறைவிடத்தை காப்பவன். இது கைலாய மலை. இந்த இடம் சிவனின் இருப்பிடம். இங்கே இப்படி ஆர்ப்பாட்டமாக செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. துர்புத்தியுடன் இருக்கும் நீ மலை அடிவாரத்தின் வழியாக செல், இல்லையெனில் விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ராவணனை எச்சரிக்கிறார். அதற்கெல்லாம் ராவணன் செவிசாய்க்கவில்லை. அவனும் முன்னோக்கிச் சென்றான். இடி இடிப்பது போல சிரித்தபடி சொன்னான், மூவுலகை வெல்ல நினைக்கும் நான் உன்னை போல் ஒரு வனவிலங்கிடம் சண்டை செய்வதா என்று நந்தியின் உருவத்தை பார்த்து அலட்சியமாக ஏளனம் செய்கிறான். உனக்கு 1000 பேரின் பலமும் 1000 அரசர்களின் ஆணவமும் இருக்கலாம். ஆனால் உன் அகங்காரம் தழைத்தோங்கும் இடம் இதுவல்ல. ராவணா, இப்போதே திரும்பிவிடு. இல்லையேல் உன் வலிமையால் வெல்ல முடியாத விதியை எதிர்கொள்வாய் என்று நந்தி இறுதி எச்சரிக்கையை விடுத்தது. கோபம் கொண்ட ராவணன் வாளை எடுக்க அவனது கோபத்தில் மலை நடுங்கியது. நீ எனக்கு கீழே இருக்கிறாய் நந்தி. உன்னை போன்ற ஒரு உயிரினம் என்னை தடுக்க முடியும் என்று நினைக்கிறாயா என்று ராவணன் சொல்ல, நந்தி தேவன் முழு உக்கிரத்துடன் பேசத் தொடங்கியது. பிரம்மதேவன் உனக்கு அளித்த வரத்திற்கு மரியாதை தருகிறேன். அதனால் உன்னை கொல்ல இயலாது. மாறாக உன்னை சபிக்கிறேன். நீ என்னை காட்டு விலங்கு என்று ஏளனம் செய்தாய். என்னைப் போலவே ஒரு காட்டு விலங்கு உனது குலத்தை நாசம் செய்ய வரும். உன் கர்வம், அகங்காரம் இவற்றை அடக்கி உன்னை சார்ந்திருக்கும் அனைத்தையும் நாசம் செய்வார்கள் என்று வானரர்களின் வருகையை முன்னறிவித்தார். நந்தியின் உக்கிரமான வார்த்தைகள் காற்றில் கரைந்து அகிலம் முழுவதும் எதிரொலித்தது. இவ்வாறு நந்தியின் சாபம் ராவணனின் விதியாக மாறியது. லங்கைக்கு செல்லும் கைலாயம். நந்தியின் சாபம் கைலாசத்தின் சிகரங்களில் எதிரொலித்தது. ராவணன் ஒரு கணம் திகைத்து நின்றான். ஆனால் அவனது ஆணவம் தலைவணங்க மறுத்தது. கைலாய மலை மேல் நான் செல்வதை தடுத்து நிறுத்தி என்னை அவமதித்து விட்டாய். அதனால் என்ன? கைலாய மலையை என் இருப்பிடமாகிய லங்கைக்கு எடுத்து செல்கிறேன் பார். அங்கு நீ எனக்கு சேவகனாக இருப்பாய் என்று சொல்லி லங்கைக்கு எடுத்துச் செல்ல முயற்சித்தார். தனது அபார பலத்தை வரவழைத்து கொண்டு கைலாசத்தின் அடிவாரத்தில் கைகளை வைத்து தூக்க ஆரம்பித்தான். கைலாச குகைகளில் தியானத்தில் இருந்த சாதுக்கள் பயந்து கண்களை திறந்தனர். விலங்குகள் சிதறி கர்ஜித்து அலறுகின்றன. பார்வதி அன்னையாரும் ஒரு கணம் நடுங்கி நின்றாள். அவள் முகம் வெளிரி சிவபெருமானிடம் திரும்பினாள். ஆண்டவரே, என்ன நடக்கிறது என்று கேட்டவுடன் தியானத்தில் ஆழ்ந்திருந்த சிவன் கண்களை திறந்தார். அவரது அமைதியான பார்வையை துணிச்சலான ராவணன் மீது விழுந்தது.
சிவபெருமானின் வரம். தவத்திலிருந்து விழித்துக் கொண்ட மகாதேவர் ராவணன் கைலாய மலையை தூக்க முயற்சிப்பதை பார்த்தார். தனது பக்தனை பார்த்து சிரித்தபடி சிவபெருமான் தனது பெருவிரலை மலையின் மேற்பரப்பில் மெதுவாக அழுத்தினார். ஒரு நொடியில் கைலாசம் கீழே விழுந்து ராவணனின் விரலை அதன் பாரிய எடையின் கீழ் பொருத்தியது. அதன் பிறகு எவ்வளவு முயன்றும் ராவணனால் மலையை அசைக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் மலையின் அடியில் ராவணனின் கைகள் அகப்பட்டு கொண்டு நசுங்கியது. பாரம் தாங்காமல் உதவிக்கு தனது மந்திரிகளை அழைத்தான். அவர்கள் விரைந்து வந்தனர். ஆனால் சிவபெருமானின் தெய்வீக சக்திக்கு எதிராக எதுவும் செய்ய முடியவில்லை. கடுங்கோபமும் தாங்க முடியாத வலியும் ஒன்று சேர மூ உலகம் நடுங்கும்படி உரத்த குரலில் அலறினான் ராவணன். அப்போது அவனது ஆணவம் உடைந்தது. மலைக்கு அடியில் போராடி தன் முட்டாள்தனத்தை உணர்ந்தான். முதன்முறையாக லங்கையின் வலிமைமிக்க மன்னன் தாழ்வு மனப்பான்மையை உணர்ந்தான். செய்வதறியாது இருந்த ராவணனிடம் வந்த நந்தி, சிவபக்தனான நீ அவரை நினைத்து மனதார வேண்டி உதவி கேள், அவரை தவிர உன்னை காப்பாற்ற வேறு யாராலும் முடியாது என்று யோசனை சொன்னார். நந்தியை புரிந்து கொண்ட ராவணன் மனமுருகி சிவபெருமானை வணங்கி பிரார்த்தனை செய்தான். சிவபெருமானே, என்னை மன்னியுங்கள் என்று ராவணன் அலறினான். பெருமையால் நான் குருடாக்கப்பட்டேன், உமது கருணையை எனக்கு வழங்குவாயாக என்று வேண்டினான். அப்போதும் சிவபெருமான் செவி சாய்க்கவில்லை. தாங்க முடியாத வலி இருந்தபோதிலும் அவர் தனது ஆவியை அமைதிப்படுத்தி சிவபெருமானை நினைத்து தனது மனதை ஒருமுகப்படுத்தினார். அவர் சாம வேதத்தை இசையாக பாடத் தொடங்கினார். அவரது பக்தி மிகவும் இனிமையான மற்றும் தூய்மையான ஒரு மெல்லிசையாக மாறியது. அது பிரபஞ்சத்தின் சாரத்துடன் எதிரொலித்தது. ராவணனின் பக்தியால் மனமகிழ்ந்த சிவபெருமான் தெய்வீக அருளை வெளிப்படுத்தி அவர் முன் தோன்றினார். மறுகணமே ராவணனுக்கு பலம் கூடியது. அவரே மலையை தூக்கி தன் கைகளை விடுவித்துக் கொண்டார். வலி தெரியவில்லை. சிவபெருமானே என்று வணங்கினார். உன் வலிமை குறிப்பிடத்தக்கது. உனது பக்தி உண்மையானது. உன் வலியில் நீ பாடிய சாமகானம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு வரம் கேள் மகனே, அது உன்னுடையதாக இருக்கும் என்று சிவன் சொல்ல, சிவபெருமானிடம் பணிந்து வணங்கிய ராவணன், ஆண்டவரே, எனக்கு மூ உலகிலும் எங்கு பயணம் செய்ய சுதந்திரம் அளித்து நீ ஏந்திருக்கும் சந்திரஹாசம் என்ற தெய்வீக வாளை எனக்கு அருள்வாயாக என்றான். ராவணனின் வேண்டுகோள் ஏற்ற சிவபெருமான் ராவணனின் விருப்பத்தை நிறைவேற்றினார். ஒளிரும் பிறையுடன் ஜொலிக்கும் சந்திரஹாசம் என்ற வாள் ராவணனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இருப்பினும் சிவன் அவருக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுத்தார். இந்த வாள் உங்கள் பக்தி மற்றும் வலிமையின் சின்னம். நீங்கள் எப்போதாவது அதை ஆணவத்துடன் நடத்தினால் அல்லது அதன் மதிப்பை புறக்கணித்தால் அது என்னிடம் திரும்பும் என்று சொன்னார். ராவணன் அந்த கட்டளையை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டான். சிவபெருமான் மறைந்தார். ராவணன் கையில் சந்திரஹாசத்துடன் நின்றான். இதனோடு மூன்றாம் அத்தியாயம் முடிகிறது. இந்த புராண அத்தியாயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான இதிகாச கதைகளுக்கு எங்களை பின்தொடரவும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். ராவணனின் பயணம் தொடரும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் Narsi.